மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே தொடர்ந்து மண் பயனுற வேண்டும் என்ற மகத்தான கொள்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சியில் தினந்தோறும் உங்களை காலை நேரத்தில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எட்டயபுரத்து கவிஞன், எழுச்சி கவிஞன், முண்டாசு கவிஞன் பாரதியின் panjali sabatham காவியத்தில் நாம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். துரியோதனனுக்கும் சகுனிக்கும் மிகச்சிறந்த அறச்செய்திகளை, அற்புத செய்திகளை, வாழ்க்கைக்கு உகந்த செய்திகளை, ஒரு மன்னருக்கு வேண்டிய செய்திகளை, சகோதர பாசத்தை, உறவு என்றால் என்ன என்ற உன்னதத்தை திருதராஷ்டிரன் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தான். கண்ணன் மேலும் பஞ்சபாண்டவர்கள் மேலும் நீங்கள் வைத்திருக்கிற பொறாமை, நீங்கள் வைத்திருக்கிற தீய எண்ணம் மாற்றப்பட வேண்டிய எண்ணம், அவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள், நீங்கள் மாற்றப்பட வேண்டியவர்கள் என்று திருதராஷ்டிரன் சொல்லிக் கொண்டிருந்தான். கண்ணன் ஆணவத்தை அடக்கக்கூடியவன், மற்றவர்களினுடைய செருக்கினை மாற்றக்கூடியவன், அருளுள்ளம் படைத்தவன், தன்னை சிதைத்தாலும் கூட தன்னை அழித்தாலும் கூட தன் உடம்பை பாதிப்படைய செய்பவர்களுக்கும் நற்கருணை வழங்கக்கூடியவன் கண்ணன். இந்த அடக்கம், இந்த பக்குவம், தனக்கு தீங்கு செய்பவர்களுக்கும் நல்லதை செய்ய வேண்டுமே என்ற எண்ணம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தன்னை பக்குவ பக்குவப்படுத்திக் கொண்ட ஞானியர்களுக்குத்தான் அந்த புனித எண்ணம் வரும். ஆனால் கண்ணன் தாய் வயிற்றில் இருக்கிற பொழுதே தெய்வீகத்தன்மை பெற்றவன், கருவறையில் இருக்கிற பொழுதே கடவுள் தன்மையை அடைந்தவன், குழந்தை பிறந்த போதே தெய்வீக குழந்தையாக இந்த திக்குகள் போற்ற, திசை எட்டும் போற்ற பிறந்தவன். தாயின் கருவறையிலேயே புனிதம் பெற்ற கண்ணன் நமக்கு வாய்க்க பெற்றிருப்பது நாம் செய்த பேரல்லவா, நாம் செய்த தவம் அல்லவா, நமக்கு வாய்த்த ஒரு பெரும் கொடுப்பினை அல்லவா? இவையெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகிறது என்று சகுனியை பார்த்து திருதராஷ்டிரன் கோபமாக பேசினான். பேயினை வேதம் உணர்த்தல் போல் கண்ணன் பெற்றி உனக்கு எவர் பேசுவார்?
பேய்க்கு வேதம் ஓதினால் கேட்குமா? பேயின் காது வேதத்தினுடைய மந்திரத்தினுடைய பிரணவத்தினுடைய மறையினுடைய கருத்துகளுக்கு செவி சாய்க்குமா? அதை போல்தான் உன்னிடத்திலே நான் அறச்செய்திகளையும் அன்பு செய்திகளையும் ஆன்மீக செய்திகளையும் இரக்கச் செய்திகளையும் கருணை செய்திகளையும் சொல்லுவதெல்லாம் பேயின் காதிலே வேதம் ஓதிய ஒரு செய்திக்கு ஒப்பாகத்தான் நான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று நான் கருதுகிறேன். உனக்கு எங்க உனக்கு எங்கே அது புரிய போகிறது? பேயின் காதிலே ஓதிய வேதம் போல்தான் நீ கேட்டுக்கொண்டிருப்பாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். வெற்றி வேற்கை பரதர்தம் கோமான் மேன்மை கொண்ட விழி அகத்துள்ளோன் பெற்றி மிக்க விதுரன் அறிவை பின்னும் மற்றொரு விழி எனக் கொண்டோன் முற்றூரன் முற்று உணர் திருதராட்சிரன் என்போன் மூட பிள்ளைக்கு மாமன் சொல் வார்த்தை எற்றி நல்ல வழக்குரை செய்தே ஏன்றவாறு நயங்கள் புகட்ட. நயமான செய்திகளை எல்லாம் திருதராஷ்டிரன் சொன்னான். எப்படிப்பட்ட திருதராஷ்டிரன் சகுனியிடத்திலும் துரியோதனிடத்திலும் சொல்லிக் கொண்டிருந்தான். வெற்றி வேற்கை பரதர்தம் கோமான், பரத நாட்டினுடைய தலைவன் திருதராஷ்டிரன், அவன் விழியற்றவன் என்று ஒரு முறை கூட பாரதிக்கு சொல்ல மனமில்லை. அவன் பார்வையற்றவன் என்று பாரதி சொல்வதற்கு அவன் மனம் ஏற்கவில்லை. அவனுக்கு ஒரு விழி அகத்து விழியாக இருக்கிறது. அவனுடைய இரண்டு விழிகளிலே ஒரு விழி புறப்பார்வைக்கு அவன் பார்வையற்றவனாக இருந்தாலும் கூட அகப்பார்வை உடையவனாக அவன் திகழ்ந்தவன். அகத்திலே உள்ளத்திலே அறிவாளி. இன்னொரு கண் அவனுக்கு விதுரன். இன்னொரு கண் அறிவிலும் ஆற்றலிலும் திறத்திலும் உரத்திலும் சிந்தனையிலும் மேலோங்கிய விதுரனுடைய பேச்சை கேட்பது என்பது அவனுக்கு இன்னொரு விழி போன்றது. ஒரு விழி அகத்தை சார்ந்தது, இன்னொரு விழி விதுரனுடைய அறிவை சார்ந்ததாக இரண்டு விழிகளை பாரதி பார்க்கின்றான். திருதராஷ்டிரன் கண் பார்வையற்றவன் என்று சொல்ல தயங்குகிற பாரதி ஒரு விழி அகத்து விழி, இன்னொரு விழி விதுரனுடைய அறிவு விழி என்று திருதராஷ்டிரனுடைய கண்களை சொல்லுகின்றார் பாரதி. முற்று உணர் திருதராஷ்டிரன், எல்லாம் அறிந்தவன், முற்றும் உணர்ந்தவன். மூட பிள்ளைக்கு இப்படி முற்றும் உணர்ந்த திருதராஷ்டிரனுக்கு மூட பிள்ளையாக, மூடத்தன பிள்ளையாக, கெட்ட பிள்ளையாக, அறிவற்றவனாக, சிந்திக்கும் திராணியற்றவனாக, கேட்பார் பேச்சு கேட்கக்கூடிய கீழ்த்தரமானவனாக பிள்ளை அமைந்திருக்கின்றானே என்று வேதனைப்படுகின்றான் திருதராஷ்டிரன். மூட பிள்ளைக்கு மாமன் சொல் வார்த்தை, மாமனுடைய வார்த்தையே மந்திர வார்த்தையாக இருக்கிறதே.
மாமன் சகுனியினுடைய வார்த்தையிலே, அவனுடைய கஸ்டடியிலே, அவனுடைய கைப்பிடியிலே சிக்கி இருக்கிறானே நமது மைந்தன் துரியோதனன் என்று வேதனை கொள்கின்றான் திருதராஷ்டிரன். மூட பிள்ளைக்கும் மாமன் சொல் வார்த்தை எச்சி நல்ல வழக்குரை செய்தே ஏன்றவாறு நயங்கள் புகட்ட. அவனால் இயன்ற அளவிற்கு அறவுரை செய்திகளையும் அறிவுரை செய்திகளையும் சகுனிக்கு சொல்வது போல தன் மகன் துரியோதனனுக்கு சொல்லிக் கொண்டிருந்தான். எச்சி நல்ல வழக்குரை செய்தான். எதிர் வழக்கு சகுனி சொன்ன அனைத்து கருத்துகளுக்கும் மாற்று கருத்தாக இயன்றவரை அவர்களுக்கு அறிவுரை சொல்லுகிற நிலையிலே திருதராஷ்டிரன் இயங்கிக் கொண்டிருந்தான். அதற்கு அவர்கள் என்ன பதில் உரைத்தார்கள்? சகுனியும் சகுனியின் மருமகன் திருதராஷ்டிரனுடைய மைந்தன் துரியோதனனும் என்ன பதில் உரைத்தார்கள்? ஏற்றுக்கொள்வார்களா, இல்லை மாற்றி உரைப்பார்களா? நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.